வணக்கம் sir, best low budget Bala Carson Bala பேச பாருங்க. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ 2011. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நேற்று ஷாப் வீடியோ போட்டு இருப்போம். அண்ணன் பார்த்தீங்கன்னா மதுரிலேருந்து வர்றாரு. அண்ணன் ஒரு டீலரு. இந்த வண்டி டீலர் தான் எடுத்துக்கிறாரு. ஏன்னா கஸ்டமராக இருந்தால் நம்ம கஸ்டமரை நிற்க வச்சு வீடியோ போடுவோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மதுரை டீலர் எடுத்துட்டாரு. வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இந்த வண்டி மட்டும் இல்லை, இதோட ஒரு ரெண்டு வண்டி எடுத்துக்கிறாரு. வண்டி பாருங்கள், ஒரு சூப்பரான வண்டி sir. Ford Figo 2011 diesel, AC power steering power விண்டோட வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் வந்து 1,48,000 ரூபாய் கஸ்டமர் கேட்டுங்கிறாரு. நெகஷபிள் தான் சொல்லியிருந்தோம். அதேமாரி கஸ்டமர்கிட்ட பேசி அண்ணனுக்கு நெகஷபிள் பண்ணி இந்த வண்டி எடுத்து கொடுத்துட்டோம். இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த வண்டிக்கு நிறைய பேர் வரேன்னு சொன்னீங்க. இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பார்க்குறோம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் வந்துன்னே இருக்கும். நன்றி, வணக்கம். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.